பழத்தை பழுக்க முறைப்படி பழுக்க வைப்பது எப்படி? அதுக்கு கீழே காப்பிடி அரிசியை கீழே அந்த சட்டிக்குள்ளே கொட்டிட்டு சீத்தாப்பழத்தை சுற்றி அடுக்கணும். அடுக்கிட்டு அதுக்கப்புறமா அரிசியை மேலே கொட்டணும். இப்போ நான் உங்களுக்கு அடுக்கிட்டு காமிக்கிறேன். அடுக்கி வச்சுருக்கோம். இது வந்து ஹார்ட்டுக்கு நல்லா எல்லா உடம்புகளுக்கு நல்ல சத்துள்ள பொருட்கள். ஆஸ்பத்திரியில் போய் தண்டமாக செலவழிக்கிறதுக்கு இப்படி நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். சீத்தாப்பழத்தை நல்லா அரிசியை போட்டு இப்போ நல்லா மூ நல்லா மூடி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி நல்லா சாப்பிட்ணும். கண்ட ரசாயன பொருட்களை போட்டு பழுக்க வைக்கிறதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப சீக்கு தான் கூட கொஞ்சம் வரும். இது வந்து நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதை இப்படி வச்சு பழுக்க வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. நம்ம என்ன அரிசி வீட்டில் உள்ள அரிசியை தான் நம்ம வச்சு பழுக்க வைக்க போகிறோம். நம்ம போய் என்னமோ இது வைக்கல் கூழங்கள் வாங்கிட்டு இருந்தால் இது பண்ண போகிறோம். இது நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பழுக்க வச்சு சாப்பிட போகிறோம். கம்ப்ளீட்டாக மூடியாச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு சட்டியை போட்டு கவுத்த போகிறோம். வச்சு கவுத்தி மூட போகிறோம். மூடியாச்சு. இப்போ ரெண்டு நாள் கழித்து எடுத்து பார்க்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நல்லது. இப்படி வச்சு சாப்பிடுங்க. கண்ட இடத்துல வாங்கியெல்லாம் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கெடுதி.